வணக்கம், நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளது இல்லைங்க. பஞ்சாயத்து மெட்டல் ரோடு பேஸ்லிங்க. ஒரு மூணு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. வாங்க இப்போ பூமியோட விவரம் எல்லாமே முழுசாக பார்க்கலாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. டோட்டல் பரப்பளவு மூணு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோடு மெட்டல் ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட இரநூறு அடிக்கு மேலே மெட்டல் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க, ஜல்லிமண் பூமி. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு மட்டும் வருங்க. மற்றபடி தனிப்பட்ட முறையாக சர்வீஸ் கிணறு எதுவுமே வராதுங்க. நூறு சதவீதம்ங்க வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூல இழுத்த மாதிரி நூறு சதவீதம் இந்த பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வாய்க்கா பாசனம் இல்லைங்க. பட் இந்த பூமி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விஏ பிஏபி வாய்க்கா பாசனம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் போர் போட்டோம்னா நல்லாவே வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, சரௌண்டிங் எல்லாமே தென்னந்தோப்புக்கு தான் இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடுங்க விவசாயிங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க, நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த பூமியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் விவசாயத்துக்கு வந்து சூப்பரான இடம்ங்க. தென்னந்தோப்பெல்லாம் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. தென்னம்புள்ள பார்த்தீங்கன்னா இதில் போட்டிங்கன்னா ஜல்லிமண் பூமிங்க. காய் வந்து பயங்கரமாக பிடிக்குங்க. இந்த ஜல்லிமண் பூமிக்கு அருமையாக பிடிக்கும். மற்றபடி அனைத்து விதமான விவசாயத்துக்கும் சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு விவசாயத்தோடு சேர்த்து கோழிப்பண்ணை இது போடுறதுனாலுமே சூட்டபிள் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடிக்கு மேலே கிழமைக்கு நீளம் வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழிப்பண்ணை எல்லாமே போடுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. பியூர் லேண்டுங்க. பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைனோ கிராஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வந்து விவசாயம் பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சியெல்லாம் போடுறதுனா சூப்பரான இடம்ங்க. இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி பயங்கரமாக ஈல்டு வருங்க. மற்றபடி அனைத்து விதமான கிராப்புமே பண்ணலாமுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் கிராப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், ஆனியன் தருங்க. மெயினாக ஆனியன் சாகுபடி பண்ணுறாங்க. அதுபோக பட்டுப்பூச்சி சாகுபடிங்க, தென்னந்தோப்புங்க எல்லாமே நடக்கக்கூடிய இடம்ங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பேசுங்க. அதுபோக Dharapuram to Pollachi main road just ஒரு மூணே கிலோமீட்டருங்க. மூணே கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இங்கே எல்லாமே இப்போ ஏக்கரா நாற்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் மார்க்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிறது ஆயிடுச்சுங்க. பட் இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. டோட்டல் வந்து மூணு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா நேரில் வாங்க. நம்பர் கொடுத்துக்கிற நம்பருக்கு nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமியை பார்த்துட்டு லேண்ட் ஓனர்கிட்ட நேரில் உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. பூமியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து வந்து நூறு பர்சன்ட்டுங்க, எங்கேயுமே இழுக்காதுங்க. நூறு சதவீதம் அக்யூரேட்டாக வாஸ்து இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டுங்க, அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வீடெல்லாம் கட்டுறதுக்கு பக்கம் பக்கம் எல்லாமே வீடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வீடு கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னா கூட சூப்பரான இடம்ங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.